எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலிகை பால்கோவா எப்படி செய்யறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்திருக்கோம், சரிங்களா? வெல்லம் தான் எடுத்திருக்கோம், நாட்டு வெல்லத்தை எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி, பச்சை இஞ்சியை எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரச விதை சூரணத்தை எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெரிஞ்ச முள்ளுடைய சூரணத்தை எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய், சரிங்களா? ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, சரிங்களா? முருங்கைக்கீரை இலைக்கீரையை எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பால்கோவா செய்யறதுக்கு 1 லிட்டர் பாலை காய்ச்சிட்டு இருக்கோம், அதாவது சூடுபடுத்திட்டு இருக்கோம். இது எப்படி வந்து ரெடி பண்ணுறன்றத வாங்க பார்த்துடலாம். இப்போது நாட்டு பசுமாட்டு பாலை 1 லிட்டரை வந்து என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு சூடுபடுத்திடுறோம். இது வந்து சூடுபடுத்தினதுக்கு அப்புறம் தான் பால்கோவா செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிக்கிறோம், நல்லா பால் பொங்க விட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு பொங்கு, அதாவது காய்ச்சி நல்லா காய்ச்சி இந்த பாலை எடுத்துக்க போகிறோம் மூலிகை பால்கோவா செய்யறதுக்கு. இது இன்க்ரீடியன்ட்லாம் சொல்கிறேன். என்னென்ன இது சாப்பிட்றதுனால நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம வந்து எந்த ஒரு நோயும் பாதிக்காம ஒரு ஹெல்த்தாக இருக்கும். பசங்களுக்கு கொடுத்தோம்னா நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்மளும் சாப்பிடலாம், நல்ல ஒரு ஹெல்த்தான ப்ராடக்ட்டு. இப்போ வந்து இந்த இஞ்சி பார்த்தோம்னா பித்தத்தை வந்து போக்கக்கூடியது. பச்சை இஞ்சி பித்தத்தை போக்கும், ப்ளஸ் வந்து ஆண்களுக்கு ஆண்மையை பெருக்கி தரும். அப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து தலை சுத்துதல், முழுவாமல் இருக்கும்போது கர்ப்ப வாந்தி இந்த மாதிரி இருந்ததுன்னா அதையும் கண்ட்ரோல் பண்ணிவிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா நெரிஞ்சல். இந்த நெரிஞ்சு முள் வந்து, இந்த நெரிஞ்சு முள்ளுடைய சூரணம் எதுக்கு பயன்படுதுன்னா, நெரிஞ்சு முள் சூரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கிட்னியில கல் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கிட்னியில கல் இருந்தாலும் அதை சரி பண்ணிவிடும். அப்புறம் வந்து சிறுநீரக பாதையில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டிருந்தாலோ இல்லை ஏதாவது தொற்று ஏற்பட்டிருந்தாலோ அதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடும். அப்புறம் வந்து கர்ப்பப்பையில் இருக்கிற நீர் கட்டி பெண்களுக்கு வந்து அது இருந்தாலும் அதுவும் போக்கக்கூடிய தன்மையுடையது நெரிஞ்ச முள். ஆக இது எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரச விதை. அரச விதை எதுக்கு எடுத்திருக்கோம்னா, அரச விதை சூரணம் அதாவது ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து ஒரு நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளத்தை போக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லற சுகத்துல அதிக நேரம் ஈடுபடுறதுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் மலடு இந்த குழந்தைங்களுக்கும் தரலாம். அதாவது இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுற அளவுக்கு இது ஒரு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தரும். அதுக்காக இதை எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காவை எடுத்திருக்கோம். ஏலக்காய் வந்து திட்டமாக தான் பயன்படுத்தணும், அதிகம் பயன்படுத்தக்கூடாது. ஏலக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மையை பெருக்கும், ப்ளஸ் நரம்பு வந்து வீரியம் அடைய செய்யும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு வந்து தளர்ச்சி இருந்ததுன்னா நல்லா சுறுசுறுப்பாக ஏற்படுத்தி தரும். முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய் தொற்றுகளிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய தன்மை இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. அதாவது என்னன்னா ஒரு வண்டு கடியோ இல்லை விஷக்கடியோ இருக்குது, ஒரு தேமலோ சொரியாசிஸோ வருதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணி குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. அப்புறம் வந்து கண்களுக்கு நல்ல ஒரு பவர் தரும், ப்ளஸ் ஆண்மையும் பெருக்கும், நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரிப்படுத்தும். ஆக இவ்வளோ மூலிகை இன்கிரியண்ட்டை வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, பால் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஆவி வருது. இப்போ இது வந்து பால்கோவாவாக நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி ரெடி பண்ணணுன்றத வாங்க பார்த்துடலாம். இப்போ வந்து கொதிக்க வச்சு பாலை வந்து இறக்கி வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, கொஞ்சம் ஒரு வானல் எடுத்து வானலில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, நெய், சரிங்களா? நெய் கொஞ்சம் ஊற்றி, இதை பாருங்க, நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அந்த நெய்யை ஆட் பண்ணியிருக்கோம். சுத்தமான நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நெய்யை ஆட் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்கீரை கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு என்ன பண்ணுறீங்க, நெய்யில் வதக்கிறீங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெய்யில் வதக்கி எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இது இவ்வளோ தான், இதுக்கு மேலே வதக்கக்கூடாது. வதக்கிட்டு வந்து இந்த ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்துருங்க. நெய்யில் போட்டு வதக்கி எடுத்து ஒரு ஓரமாக அப்படியே வச்சுருங்க. அவ்வளோதான், இது வேலை முடிஞ்சது. இப்போ என்ன பண்ணுறோம்னா, இதில் இந்த பாலை காய்ச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, இதெல்லாம் இப்போ மறுபடியும் இந்த வானலில் போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா ஹீட்டை வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை மிதங்குது இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போது இது வந்து கொதிக்குது இல்லையா, இப்போது இந்த வெல்லத்தை, இப்போ நம்ம அந்த வெல்லத்தை நசுக்கி எடுத்துருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இதை கூட ஆட் பண்ண போகிறோம். இப்போது 1 கிலோ பால் எடுத்திருக்கோம், 1/2 கிலோ வெல்லத்தை வந்து ஆட் பண்ணுறோம் இதில். இப்போது ஆட் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதை இந்த பாலை கிண்டி விட்டுக்கினே இருக்கணும், விடாமல் கிண்டி விட்டுக்கினே இருந்தோம்னா நல்லா கிண்டி விடணும். இதை நல்லா கிண்டி விட்டுனே இருந்தோம்னா பால்கோவா நல்லா ரெடி ஆகி வரும். இஞ்சியை தோல் சீவி வச்சுருக்கோம், பச்சை இஞ்சியை, அது ப்ளஸ்ஸு ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு நசுக்கிக்கிறோம். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் அளவு இருக்கும் இஞ்சி எடுத்திருக்கோம். அடுத்து வந்து ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காவை எடுத்திருக்கோம். இப்போ நல்லா நசுக்கியாச்சு. அதை எடுத்து இது கூட ஆட் பண்ணிடணும். இப்போ நசுக்குனதை ஆட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்க கட்டி கட்டியாக ஆகுது பார்த்தீங்களா. இதை நல்லா பால்கோவா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போது இது கூட என்ன பண்ண போகிறோம்னா, இந்த முருங்கை கீரையை வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஆட் பண்ணுறோம். முருங்கைக்கீரையை வதக்கி வச்சதை இது கூட ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுறோம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த பால்கோவா வந்து மூலிகை பால்கோவா. அதாவது நார்மலாக நம்ம கடையில் விற்கிற பால்கோவாவை வாங்கி பசங்களுக்கு தந்தாலும் சரி, இல்லை நம்ம சாப்பிட்டாலும் சரி, உடம்புக்கு அத்தனையும் கேடு தான். ஆனால் நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு வந்து நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வராது, நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கலாம். அதாவது கிட்னியில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாகும். அப்புறம் வந்து நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளமாக இருந்தாலும் சரியாகும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். ஆண்களுக்கு அதாவது ஆண்மை குறை ப்ராப்ளம் ஏதாவது இருக்குனாலும் அவங்களுக்கும் இது வந்து சரியாகும். இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா இதை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கொதிக்குது. இதை சுண்ட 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 இப்போ பால்கோவா மாற்றிட்டுருக்கோம். இப்போது இதில் என்ன பண்ண போகிறோம்னா, அதை கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிடுறோம், ஒரு 1/4 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா தெரியும், 1/4 டீஸ்பூன் வந்து என்ன ஆட் பண்ணுறோம்னா அரச விதை சூரணத்தை இதில் ஆட் பண்ணிடுறோம். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும் அதை. அடுத்தது வந்து இந்த நெருஞ்சி முள் சூரணம், அது ஒரு 1/4 டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதை இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுனே இருக்கணும். பால்கோவா ரெடி ஆகினே இருக்குது.
இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கேன் பாருங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது வந்து பார்த்திங்கன்னா மூலிகை பால்கோவா. இது வந்து நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது பெஸ்ட்டு. கடைகளில் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்ற பால்கோவா விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு உடம்புக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு நோயுமே பாதிக்காத அளவுக்கு நம்ம வந்து உடம்பை பாதுகாத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸே மருந்தாக மாத்துறது தான், அதாவது மருந்தை வந்து மருந்தாக சாப்பிடுங்கன்னு சொன்னால் நம்ம ஆளுங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக நம்மளுடைய மாற்று வழியில் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கோம், நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். நாங்கள் இது போல் வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எது வேணும்னாலும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நாங்கள் போடுறோம்னு நாங்கள் நம்புகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்த வந்து தெரியப்படுத்துறது எங்களுடைய நோக்கம்தான், வேற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. மருந்து ஏதாவது வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில் தரேன். ஒரு மனுஷனுக்கு எத்தனை நோய் இருந்தாலும் அத்தனை நோய்களுக்கும் ஹெர்பல் மருந்து இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் ஃபர்தராக கான்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட மருந்து வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பால்கோவா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதில் நெய் ஆட் பண்ணணும். இப்போ இதை நெய்யை ஆட் பண்ணுறோம். சுத்தமான நெய்யை யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் தரும். நெய் இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம டேஸ்ட்டுக்காக நெய்யை ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும் விடாமல். பார்த்தீங்கன்னா பால்கோவா வந்து வந்துடுச்சு. 95 95% பால்கோவா வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 5% தான் இன்னும் ரெடி ஆகாமல் இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட நம்ம இதை பால்கோவா ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு தான் அதை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு போச்சுன்னா லாங்கு வந்து பார்க்க மாட்டீங்கன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, இதே மாதிரி தான் கிண்டி விட்டுட்டே தான் இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை. இந்த பாலுடைய தண்ணி மற்ற இதெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுன்னு தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பால்கோவா நல்லா அருமையாக ரெடி ஆகிருக்கு, மூலிகை பால்கோவா. இது வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு தீர்வு தரும். ஆக இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் முதல் தடவையாக அதாவது சாப்பிட்ற பொருட்களை கொண்டு மூலிகைகளை சேர்த்து ரெடி பண்ணி வீடியோவாக காட்டுறோம். இது நம்ம சேனலில் மட்டும்தான், Lapcare APTயில் மட்டும்தான் இந்த மாதிரி காட்டியிருக்கோம் முதல் தடவையாக. அதை பெருமையோடு நாங்கள் சொல்லிக்கிறோம். ஃபஸ்ட்டு அதாவது சாப்பிடக்கூடிய பொருட்களை கொண்டு அதில் மூலிகைகளை சேர்த்து நம்ம வந்து வீடியோவாக ரெடி பண்ணி வெளியிடுறோம். அந்த அளவுக்கு பெருமை வந்து இந்த Lapcare APTக்கு சேரும். ஏன்னா நான் பெருமையாக சொல்லிக்கலாம், இந்த மாதிரி வீடியோ யாருமே இது வரைக்கும் கொண்டு வரல, எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் கொண்டு வரல, எந்த ஒரு டிவி சேனல்லையும் கொண்டு வரல. ஃபஸ்ட்டு டைமு நம்ம வந்து அந்த யூடியூப் சேனல் மூலயமா Lapcare APTயில் இந்த மருந்துகளை எப்படி வந்து சாப்பிட்ற பொருட்களை பயன்படுத்தி ஒரு மருந்து வந்து சாப்பிட்ற பொருட்களை கூட மிக்ஸ் பண்ணி ஒரு நோய்க்கு மருந்தாக குணப்படுத்த முடியும். சாப்பிட முடியாத பொருட்களை கொண்டு அதாவது சாப்பிட முடியாத மருந்து பொருட்களை கொண்டு அதாவது உணவுப் பொருட்களை கூட கலந்து அது ஸ்நாக்ஸ் கூட கலந்து அதை சாப்பிட வைக்க முடியும் அப்படின்றத நிரூபித்து காட்டியிருக்கோம் பல வீடியோக்களில். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோக்களும் சரி, இப்போ இருக்கிற வீடியோக்களும் சரி, முடக்கத்தான் முதல் கொண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். முடக்கத்தானில் முட்டையை மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். அதுவும் வந்து இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கு இந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையும் பார்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பால்கோவா வந்து 100% ரெடி ஆயிடுச்சு. 100% ரெடி பண்ணிட்டோம். இப்போ வேற ஒரு பானத்தில் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் இதை. ஓகே, அப்புறம் வந்து சில கொஷின்ஸ் வந்து கேட்குறீங்க. அது என்னன்னா, இது எப்போ சாப்பிடணும் அப்படின்னு கேட்பீங்க. இது எப்போ தேவையோ அப்படி சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்போ சாப்பிடணும்னு விருப்பம் இருக்கோ அப்படி அப்போ சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி தான். நம்ம வந்து கடைகளில் வாங்கி சாப்பிட்ற பால்கோவா வந்து ஏதாவது ஒரு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூலிகைகளுக்கு கொண்டு செய்யறதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது இந்த பால்கோவா வந்து பார்த்தோம்னா. ஓகே, பால்கோவா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ முதல் முதல்ல உங்களுக்கு தான் வந்து சேரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். இந்த மாதிரி ஏதாவது மூலிகை மருந்து வேணும், மெடிசின் வேணும் அப்படின்னீங்கன்னா கீழே காண்டாக்ட் டீட்டெயில் தரேன். ஃபர்தராக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான மருந்தை கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.